பணக்காரர்களுக்கும் அரசுக்கும் நேர்மையாக இருக்க பட்டியலின மக்களை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் ஏமாற்றி வருவதாக திரைப்பட இயக்குநரும் விசிக நிர்வாகியுமான கோபி நயினார் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த அரசு அதிகாரிகள் எல்லாமே தலித் மக்களுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க எல்லா காலத்திலையும். அதுவும் குறிப்பாக இப்ப இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்படி இருக்கிறாருன்னா, தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா அவர் வந்து அதை கன்சிடர் பண்ணவே மாட்டேன்றார், செவி சாய்க்கவும் மாட்டேன்றாரு, ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்றாரு. அது தலித் மக்களா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் இயக்கமா இருக்கட்டும், அந்த பொறுப்பாளர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர் ரொம்ப மோசமா கடினமா நடந்துக்கிறார். வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் மரியாதை இல்லாம பேசுறதெல்லாம் இயல்பா இருக்குது அவர்கிட்ட. இந்த திருவள்ளூர் மாவட்டம் ஃபுல்லா பட்டா கேட்ட தலித் மக்கள் எவ்வளவு இடங்கள்ல போராடி இருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க எந்த விதமான அக்கறையும் இல்லாத, பொறுப்பும் இல்லாத இந்த ரெவன்யூ அரசு அதிகாரிகள், இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். ஆனால் ஒரு தனியாருக்கு ஒரே நேரத்தில் மூணு பட்டா கொடுக்குது அப்படின்னாக்கா அப்ப இது எவ்வளவு முனைப்பு காட்டுது, அப்ப இதுக்கு பின்னால் என்ன நடக்குது அப்படின்ற கேள்வி எங்களுக்கு இருக்குது. தலித் மக்கள் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், கடுமையான போராட்டங்களை நடத்துவோம், இந்த அதிகாரிகளை அம்பலப்படுத்துவோம். குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலித் மக்களுக்கு எதிரானவர். அவர் எப்பொழுதும் நில உடைமையாளர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் அரசு அரசு யாரை சொல்லுகிறதோ அவர்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுகிறார் என்பதை நாங்கள் அடையாளப்படுத்துவோம் என்பது.